வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் காரைக்குடி பொறியாளர் திரு ஏ சுப்பிரமணியன் அவர்களும் அவர்களது துணைவியார் திருமதி எஸ் மெய்யம்மையாச்சி அவர்களும்.
அரோகரா.
நம்ம வடிவேல் முருகனுக்கு பழனிமலை ஆண்டவனுக்கு
அரோகரா. அரோகரா.
பழனி வழிநடை பாடல் வருகை பாமாலை. இயற்றியவர் பேராசிரியர் திரு மா கண்ணப்பன் அவர்கள். காப்பு. தங்கத்தில் காப்பு தரளமணி காப்பு பொங்கும் கடல் முத்து காப்பென்றே இங்குள்ள எத்தனை காப்பும் என்னை காக்க அதலினால் முத்தையன் காப்பே முதல் காப்பு. வீடு விளங்கிடவே வெற்றி கொடி பெறவே நாடு நலம் பெறவே நாளும் வளம் பெறவே பாடும் தமிழ் கேட்டு பக்தருக்கு அருள் புரிய பாடும் தமிழ் கேட்டு பக்தருக்கு அருள் புரிய ஆடும் மயிலேறி ஐயா வருவாயே.
அரோகரா. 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 அரோகரா.
எங்கும் துணையின்றி எப்பொழுதும் வாடுகின்றோம்.
அரோகரா.
எங்கும் துணையின்றி எப்பொழுதும் வாடுகின்றோம்.
அரோகரா.
அங்கும் இங்குமாக அலைந்தே தேடுகின்றோம்.
அரோகரா.
பொங்கும் தமிழ் கேட்கும் பொன்பழனி ஆண்டவனே.
அரோகரா.
பொங்கும் தமிழ் கேட்கும் பொன்பழனி ஆண்டவனே.
அரோகரா.
தங்க மயிலேறி இங்கே வருவாயே.
அரோகரா.
எத்தனை நாள் எதிர்பார்த்தோம் ஏன் இன்னும் வரவில்லை.
அரோகரா.
எத்தனை நாள் எதிர்பார்த்தோம் ஏன் இன்னும் வரவில்லை.
அரோகரா.
சித்தத்தில் உன்னைத்தானே தினந்தோறும் சித்தரித்தோம்.
அரோகரா.
பள்ளத்தில் கிடக்கும் எங்கள் பாவத்தை போக்கிடவே.
அரோகரா.
பள்ளத்தில் கிடக்கும் எங்கள் பாவத்தை போக்கிடவே.
அரோகரா.
வெள்ளி மயிலேறி விரைந்து வருவாயே.
அரோகரா.
ஏலம் கூவுகிறார் என் பெயரை உறவினர்கள்.
அரோகரா.
ஏலம் கூவுகிறார் என் பெயரை உறவினர்கள்.
அரோகரா.
ஓலம் இடுவது உன் செவியில் உரைக்கலையோ.
அரோகரா.
ஆலம் உண்டவனின் அழகு திருக்குமரா.
அரோகரா.
ஆலம் உண்டவனின் அழகு திருக்குமரா.
அரோகரா.
நீல மயிலேறி நீந்தி வருவாயே.
அரோகரா.
எருமையில் எரிவினை மாறுபட அருள் பொழியும்.
அரோகரா.
எருமையில் எரிவினை மாறுபட அருள் பொழியும்.
அரோகரா.
ஆறு முகம் அன்றி வேறு முகம் கண்டதில்லை.
அரோகரா.
அச்சத்தை நீக்கி இந்த அடியவர்க்கு வாழ்வு தர.
அச்சத்தை நீக்கி இந்த அடியவர்க்கு வாழ்வு தர பச்சை மயிலேறி பறந்து வருவாயே.
அரோகரா. அரோகரா.
வள்ளி மயில் அவளின் வாட்டத்தை தீர்த்தவனே.
அரோகரா.
வள்ளி மயில் அவளின் வாட்டத்தை தீர்த்தவனே.
அரோகரா.
கள்ளமிலா கன்னியர்கள் கல்யாணம் ஆகாமல்.
அரோகரா.
கள்ளமிலா காளையர்கள் கல்யாணம் ஆகாமல்.
அரோகரா.
உள்ளம் வருந்தி உருக்குலைந்தார் துயர் நீக்க.
அரோகரா.
உள்ளம் வருந்தி உருக்குலைந்தார் துயர் நீக்க.
அரோகரா.
புள்ளி மயிலேறி புறப்பட்டு வருவாயே.
அரோகரா.
நாகைப்பட்டினத்தில் நங்கூரம் பாய்ச்சி நிற்கும்.
அரோகரா.
நாகைப்பட்டினத்தில் நங்கூரம் பாய்ச்சி நிற்கும்.
அரோகரா.
பாகை கப்பல் ஏறி வளர்வணிகம் செய்கூலத்தின் பாகம் நிலை பெறவே பழனிமலை வேலவனே.
அரோகரா. அரோகரா.
தோகை மயிலேறி தொடர்ந்து வருவாயே.
அரோகரா.
தெண்டாயுத பாணி உனை குன்றேறி வந்து நாங்கள்.
அரோகரா.
தெண்டாயுத பாணி உனை குன்றேறி வந்து நாங்கள்.
அரோகரா.
கண்டு மன மகிழ்ந்து கண்ணீர் அபிஷேகம் செய்து.
அரோகரா.
கொண்டாடும் முன்பே இங்கே கந்தா உனை வணங்க.
அரோகரா.
கொண்டாடும் முன்பே இங்கே கந்தா உனை வணங்க.
அரோகரா.
கொண்டை மயிலேறி இங்கே வருவாயே.
அரோகரா.
நாளும் ஒவ்வொன்றாய் நடக்கிறது உலகில் எந்த.
அரோகரா.
நாளும் ஒவ்வொன்றாய் நடக்கிறது உலகில் எந்த.
அரோகரா.
ஆளும் உதவவில்லை அச்சம் அகலவில்லை.
அரோகரா.
வேலவனே எங்கள் வாழ்வில் வெற்றிகளை விரைவாக.
அரோகரா.
வேலவனே எங்கள் வாழ்வில் வெற்றிகளை விரைவாக.
அரோகரா.
கோல மயிலேறி கொடுக்க வருவாயே.
அரோகரா.
கோல மயிலேறி கொடுக்க வருவாயே.
அரோகரா.
நிலவு முகமுடையாய் நீங்காமல் எம் வாழ்வில்.
அரோகரா.
நிலவு முகமுடையாய் நீங்காமல் எம் வாழ்வில்.
அரோகரா.
உலவும் துயரத்தை ஒரு நொடியில் மாற்றிவிட.
அரோகரா.
பழகு தமிழாலே பாப்பாடி கூப்பிட்டோம்.
அரோகரா.
பழகு தமிழாலே பாப்பாடி கூப்பிட்டோம்.
அரோகரா.
அழகு மயிலேறி ஐயா வருவாயே.
அரோகரா.
அழகு மயிலேறி ஐயா வருவாயே.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
நம்ம வடிவேல் முருகனுக்கு
அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.